நேற்று நடந்த லால் சலாம் படத்தோட ஆடியோ லான்ச்சில் நம்ம super star rajinikanth அவர்கள் ஒரு பெரிய பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சிட்டாரு. அதாவது ஜெயிலர் படத்தோட ஆடியோ லான்ச்சில் நான் சொன்ன குட்டி கதையான இந்த காக்கா கழுகு கதையில் நான் விஜய காக்காவனும் என்ன கழுகாவும் சொன்னதா நிறைய பேர் நினைச்சாங்க. நான் அப்படிலாம் சொல்லவே இல்லை. விஜயோட வளர்ச்சியில் எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு ஒரு நல்ல விஷயத்தை சொல்லி அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சிட்டாரு. சரி, இப்படி இவர் பேசுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ரஜினிக்கும் விஜய்க்குமான மோதல் என்ன அப்படின்னு சொல்லணும். அதற்கு முன்னாடி ரஜினியை vijay எப்படியெல்லாம் கொண்டாடினாரு அப்படிங்கிறது எல்லாத்தையும் விட நம்ம vijay அவர்கள் அவருடைய கேரியரை எப்படி ஸ்டார்ட் பண்ணாரு அப்படின்னு சொன்னாதான் அது கரெக்டாக புரியும். அதாவது சின்ன வயசுலேருந்தே அவருடைய அப்பா எஸ்ஏசி அவர்களோட படங்களில் சின்ன சின்ன கேரக்டர் நடிச்சிருப்பாரு நம்ம thalapathy vijay அவர்கள். சின்ன கேரக்டர் என்ன, ஹீரோவுக்கு அந்த ஃப்ளாஷ்பேக்கில் அட்டி ஹீரோவா, உதாரணம் சொல்லணும்னா விஜயகாந்த் அவர்கள் ஒரு படத்தில் நடிச்சாருன்னா ஃப்ளாஷ்பேக்கில் சின்ன வயசு விஜயகாந்தா vijay பல படங்கள் நடிச்சிருக்காரு. ஸோ அப்படி இருந்தே பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து நடிகன் ஆகணும் அப்படிங்கிறது ஆசை மனசில் ஊறிடுச்சு. இப்போ வளர்ந்ததுக்கப்புறம் காலேஜ் படிக்கும் போது அவருடைய அப்பா எஸ்ஏசிட்ட வந்து தான் ஒரு ஹீரோவாகணும், என்னை வச்சு படம் எடுங்க அப்படின்னு சொல்லும் போது ஆரம்பத்தில் மறுத்த எஸ்ஏசி அவர்கள் அவர் உண்மையாலுமே சினிமாவை நேசிக்கிறாரா இல்லையா அப்படின்னு டெஸ்ட் பண்ணுறதுக்காக உனக்கு தெரிஞ்ச சினிமா டயலாக்கை ஏதாவது பேசி காட்டு, எனக்கு திருப்தியாக இருந்துச்சுன்னா நான் உன்னை ஹீரோக்கிறத பற்றி யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது அவர் பேசி காட்டின முதல் டயலாகு நம்ம super star ரஜினியோட அண்ணாமலை படத்தில் வர அந்த இன்ட்ரோல் பிளாக் தான். ஸோ அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எஸ்எஸ் அவர்களுக்கு தன் மகன் உண்மையாலுமே ஹீரோ ஆகணும்னு ஆசைப்படுறாரு, நிச்சயமாக சின்சியராக இருப்பார் அப்படின்னு முடிவு பண்ணி நாளைய தீர்ப்பு அப்படிங்கிற படத்தில் வந்து அவரை அறிமுகப்படுத்துறாரு. அதுக்கப்புறம் விஜய்க்கு ஏகப்பட்ட விமர்சனங்கள், கடுமையான குற்றச்சாட்டுகள், ஏகப்பட்ட தோல்விகள், இதையெல்லாம் மீறி தன்னுடைய கடின உழைப்பால் இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய உயரத்துக்கு, மிகப்பெரிய உயரம் மீன்ஸ் இன்னைக்கு எல்லா விதத்துலையும் அவர் தான் நம்பர் ஒன். மார்க்கெட்லேயும் சரி, சேலரிலையும் சரி, எல்லாத்துலேயும் நம்பர் ஒன் அப்படிங்கிற ஸ்தானத்தில் இருக்காரு. ஸோ இப்படி வர்றதுக்கு விஜய்க்கு கடின உழைப்பு, தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, இது எல்லாத்த விட இன்னொரு விஷயம் லேயராக கூடவே வந்துச்சு. கூடவே வந்துச்சு அப்படின்னு சொல்றதை விட அவர் ஏற்படுத்திக்கிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். என்ன அப்படின்னா, ஆரம்ப காலத்திலேருந்தே தன்னுடைய படங்களில் தான் ஒரு ரஜினி ரசிகன் எனவும் தன்னை ஒரு ரஜினி சிஷ்யனாகவும் தொடர்ந்து vijay காட்டிகிட்டே வருவார். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், பல படங்களில் பாடல் வரிகளில் பார்த்தீங்கன்னா ரஜினிக்கு வந்து புகழ் பாடுவார். உதாரணத்துக்கு இந்த பிரியமுடன் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவன் பார்த்தா சின்ன ரஜினிடா அப்படின்னு ரஜினி போஸ்டர் முன்னாடி வந்து பேச வச்சிருப்பாரு, பாட வச்சிருப்பார் vijay அவர்கள். அதுக்கப்புறம் வந்து புதிய கீதை படத்தில் வந்து நான் அண்ணாமலை தம்பி ஆட வந்தாண்டான்னு ஒரு சாங்கு, அதுக்கப்புறம் யூத்து, பகவதி, இந்த மாதிரி படங்களில் பார்த்தீங்கன்னா தன்னை வந்து ஒரு ரஜினியோட தீவிர ரசிகன், ரஜினியோட வாரிசு அப்படிங்கிற மாதிரியான பல வசனங்கள் வந்து படங்களில் இருக்கும். இது வந்து போக்கிரி வரைக்கும் கண்டினியூ ஆச்சு.
அதாவது வில்லன் இடத்துக்கே போய் ரஜினி அவர்கள் மாதிரி நம்ம vijay அவர்கள் துப்பாக்கியை ஸ்டைலாக சுற்றி சுடுவார். அப்போ வில்லன் கேட்பான், எப்படா இவ்வளோ ஸ்டைலாக சுடுற அப்படின்னு. அதுக்கு வந்து vijay சொல்கிற பதில், பிறந்ததுலேருந்து எத்தனை ரஜினி படம் பார்த்துருப்பேன் அப்படின்னு. ஸோ அந்த டயலாக்கு தியேட்டர் வந்து அதிர்ந்துச்சு. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் vijay அவர்கள் ரஜினியை கடைசியாக வந்து துதி பண்ணது, ரஜினி ரசிகனாக காட்டினது வந்து அந்த படத்தோட முடிஞ்சுது அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கப்புறம் விஜயோட வளர்ச்சி அபரிமிதமானது, அது ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, ரஜினி ரசிகர்களே விஜயை வந்து ஒரு குட்டி ரஜினியை தான் பார்த்தாங்க. ஏன்னா தன்னுடைய தலைவரை இப்படியெல்லாம் புகழ்றாரே அப்படின்னு விஜயோட வெற்றிக்கு ரஜினி ரசிகர்களும் மிக முக்கிய காரணம் அப்படிங்கிறத நாம துளி அளவு கூட மறுக்கவே முடியாது. அதே மாதிரி விஜயோட வளர்ச்சியை ரஜினி அவர்களும் ரொம்பவே ரசிச்சாரு அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இந்த நேரத்தில் ரெண்டு பேருக்குமான அந்த மோதல் எங்கே ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா, அதாவது முதல் உரசல் ஸ்டார்ட் ஆனது சந்திரமுகி, சச்சின் அந்த படங்களோட ரிலீஸ் தேதியில் தான். அதாவது ரஜினியோட பாபா படம் மிகப்பெரிய தோல்வி படம், மிகப்பெரிய டிசாஸ்டரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விஜயோட மிகப்பெரிய எழுச்சி உருவாக ஆரம்பிக்குது. அதாவது திருமலை, கில்லி, திருப்பாச்சி, சிவகாசி அப்படின்னு விஜயோட இந்த நான்கு படங்கள் அவரை அன்றைய super star அப்படிங்கிற ரேஞ்சுக்கு கொண்டு வந்ததை யாராலையும் மறுக்க முடியாது. குறிப்பாக கில்லிக்கு அப்புறம் விஜய்க்கு எல்லா குடும்பத்திலையும் தீவிரமான ரசிகர்கள்லாம் உருவாக ஆரம்பித்தாங்க. ஆனால் இந்த பக்கம் ரஜினிகள் பாபா தோல்வியால் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் படம் நடிக்காமல் எந்த படத்தை நடித்தா படம் ஹிட் ஆகுன்னு ரொம்ப பொறுமையாக காத்திருந்தாரு. இந்த நேரத்தில் தான் vijay அவர்கள் மிகப்பெரிய அளவில் வளர்ந்துட்டாரு. ஸோ இப்போ ரஜினிகள் சந்திரமுகி படத்தை நடித்து முடிச்சிட்டாரு. சந்திரமுகி ஏப்ரல் ஃபோர்டீன் தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சாவது வருஷம் ரிலீஸ் ஆகுது. கூடவே ரஜினியோட போட்டியாளர் கமலோட மும்பை எக்ஸ்பிரஸும் மோதுது. ஸோ இந்த டைமில் தான் நம்ம vijay அவர்கள் சச்சின் படமும் ரிலீஸு அப்படிங்கிற அறிவிப்பை வெளியிடுறாங்க. அதாவது படத்தோட தயாரிப்பாளர் கலைப்புலி தானு. ஆனால் ரஜினி அவர்கள் தானு நண்பர் அப்படின்னால இப்போ நீங்கள் படத்தோட ரிலீஸை வச்சீங்கன்னா அது உங்கள் படத்தோட வசூலுக்கு பாதிப்பு ஆகுமே அப்படின்னு சொல்ல தானும் அதற்கு சம்மதிக்க, ஆனால் vijay தரப்புலேருந்து இல்லை இல்லை சச்சின் படத்தை ரிலீஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சிட்டா சொன்னதா ஒரு தகவல்கள் ஓடுது. அது காரணம் என்ன, ஏற்கனவே ரஜினிகள் பாபா தோல்வி அடைஞ்சாச்சு, மூணு வருஷம் கேப்பு, நாம் இங்கே ஒரு நாலஞ்சு படம் அடித்து மிகப்பெரிய வெற்றி படம் கொடுத்துட்டோம், இந்த நேரத்தில் கொஞ்சம் உரசி தான் பார்ப்போமே அப்படிங்கிற மாதிரி vijay நினைச்சாரு அப்படின்லாம் சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் பிடிவாதமாக சச்சின் படத்தை சந்திரமுகியோடையும் மும்பை எக்ஸ்பிரஸோடையும் மோதுனாங்க, மோத விட்டாங்க. ஆனால் அந்த ரேஸில் ஜெயிச்சது சந்திரமுகி தான். இரண்டாவது இடத்துக்கு சச்சின் வந்துச்சு. ஆனாலும் சச்சின் தோல்வி படம் தான். இருந்தாலும் கூட வழக்கமாக அப்போதைய vijay படங்கள்லாம் வந்து இமேஜுக்காக நிறைய ஆட்கள் ஓட்டுவாங்க அப்படிங்கிற ஒரு டாக் இருக்கு. ஸோ அப்படி சச்சின் படம் தானுவின் ஆசிகளால் வேணும்னு இருநூறு நாட்கள் ஓட்டப்பட்டது அப்படிலாம் சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அப்போவே ரஜினி ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விஜயை கரிச்சு கொட்ட ஆரம்பிச்சாங்க. ஆனால் சர்ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா சந்திரமுகியோட மிகப்பெரிய வெற்றி வேலை விஜயையும் தன்னுடைய பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டாரு ரஜினி அவர்கள். இன்னொரு மிக முக்கியமான விஷயம், கில்லி படத்தோட இரநூறாவது விழாலையும் பார்த்தீங்கன்னா ரஜினி அவர்கள் சீஃப் கெஸ்டாக வந்து கலந்துக்கிட்டாரு. அங்கே அவர் பேசின ஸ்பீச் தான் ரொம்ப அருமையான ஸ்பீச்சு. அதாவது சச்சின் படமும் சந்திரமுகி படமும் ஒரே நாளில் மோதனால எல்லாரும் என்ன நினச்சிட்டாங்கன்னா, vijay அவர்கள் வேணும்னே என்கிட்ட மோதி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு, அதனால் வந்து விஜயை நிறைய பேர் வந்து திட்டுறாங்க, அதெல்லாம் கிடையாது, எப்பவுமே எனக்கு விஜயை பிடிக்கும், விஜய்க்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சனைக்கு அப்போவே ரஜினிகள் முற்றுப்புள்ளி வச்சார். ஸோ இதோட அந்த பிரச்சனை ஓஞ்சுது அப்படின்னா அதுதான் கிடையாது. vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா அடுத்ததாக போக்கிரிங்கிற ஒரு சில்வர் ஜூப்ளி படத்தை கொடுக்காரு. அதே வருஷம் வந்து நம்ம super star rajinikanth அவர்கள் சிவாஜி அப்படிங்கிற ஒரு மெகா பிளாக் பஸ்டர் படத்தை கொடுக்காரு. இந்த நேரத்தில் தான் போக்கிரி படத்தோட இருநூறு நாள் விழாவில் வெற்றி விழாவில் வந்து ரஜினியை சீஃப் கெஸ்டாக கலந்துக்கணும் அப்படின்னு விஜயும் எஸ்ஏசியும் ஆசைப்பட, ஆனால் ரஜினிகள் கடுமையாக மறுத்துட்டதா தகவல் வருது. ஸோ அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து கமலை சீஃப் கெஸ்டாக கலந்துக்க சொல்லி கமல் அவர்கள் கலந்துக்கிட்டாரு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ரஜினிகள் ஒரு விஷயம் பண்ணார். ஏற்கனவே தோல்விகளால் துவண்டு போய் அஜித் அவர்கள் இனி ஃபீல்ட்லே இருக்க மாட்டார், அவருக்கு இனிமேல் ரேஸ் தான், எந்த படம் ஓட மாட்டேது, ஆஞ்சநேயா, ஜனா, ஜி, பரமசிவன், திருப்பதி எதுவுமே கிளிக் ஆகலை, இன்னும் சொல்ல போனால் ஆழ்வார் கிரீடம் கூட பெருசாக போகலை அப்படிங்கும்போது இண்டஸ்ட்ரி என்ன நினச்சுன்னா அஜித் அவர்கள் இனி அவ்வளோதான் அப்படின்னு நினச்சது. ஆனால் அப்போ தான் ரஜினி அவர்கள் ரெண்டு விஷயம் பண்ணார். என்ன அப்படின்னா, ரொம்ப லேட்டாக ரிலீஸ் ஆகி ஹிட்டான வரலாறு படத்தை பார்த்துட்டு அஜித்தை தன்னுடைய வீட்டுக்கே கூப்பிட்டு ஒரு மிகப்பெரிய விருந்து வச்சாரு ரஜினி அவர்கள். இது அஜித்துக்கு மிகப்பெரிய ஊக்கம் கொடுத்தது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய பில்லா படத்தோட ரீமேக் ரைட்ஸை கொடுத்து நீங்க நடிங்க அப்படின்னு சொல்லி அஜித்துக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணாரு. இன்னும் சொல்ல போனா அந்த படத்தோட பூஜையிலே கலந்துக்கிட்டு அஜித்தை ஆசீர்வாதம் செஞ்சார். இது ஏன் அப்படி பண்ணாரு அப்படிங்கும்போது பல விஷயங்கள் அப்போ வந்து எழுதப்பட்டுச்சு பேப்பரில், பத்திரிகைகளில். அது என்ன அப்படின்னா, vijay அவர்களோட இந்த விஸ்வரூப வளர்ச்சியை ரஜினி அவர்களே சற்றும் எதிர்பார்க்கல. என்னதான் வந்து கில்லி படத்தோட வெற்றி விழாவில் வந்து ரஜினிகள் பெருந்தன்மையாக ஸ்பீச் கொடுத்திருந்தாலும் கூட விஜயோட எழுச்சி வந்து தன்னை தன் உயரத்தை தொட்டு விடுமோ அப்படின்னு அவர் நினைச்சாரு. ஸோ அதுக்காக தான் விஜய்க்கு போட்டியாக ஏற்கனவே இருக்கிற அஜித்தை, சோர்ந்து போயிருக்கிற அஜித்தை இன்னும் கூட வலுப்படுத்தினா விஜய்க்கு அவர் டஃப் கொடுப்பாரு, நாம வந்து தனியாக சவாரி செய்யலாம் அப்படின்னு ரஜினி நினைச்சு தான் அஜித்துக்கு வந்து ஹெல்ப் பண்ணாரு அப்படிங்கிற தகவலை ஓடிட்டு இருக்கு. இந்த பக்கம் vijay அவர்கள் தொடர் தோல்விகள் கொடுத்தாரு. அந்த தோல்வி படங்களையும் மருந்துக்கு கூட ரஜினியோட ரெஃபரன்ஸை வைக்கவே இல்லை. மீறி போனால் அடுத்த எம்ஜிஆர் நானு அப்படிங்கிற மாதிரி தான் அவர் படங்களை எம்ஜிஆர் ரெஃபரன்ஸ்லாம் வைக்க ஆரம்பிச்சாரு. அந்த டைம்ல தான் ரஜினி அவர்கள் பார்த்தீங்கன்னா எந்திரன் அப்படிங்கிற ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட்டுக்கு அப்புறம் அவருடைய உடல்நல சரியில்லாமல் சில வருடங்கள் ஓய்வெடுத்தார். அந்த கேப்ல பார்த்தீங்கன்னா விஜயோட வளர்ச்சி அபரிமிதமானது. குறிப்பாக உங்களுக்கே தெரியும், துப்பாக்கி அப்படிங்கிற அந்த ஒரு படம் வந்து விஜயோட இன்னைய super star அப்படிங்கிறதுக்கான மிகப்பெரிய அஸ்திவாரத்தை போட்டுச்சு அப்படின்னு.
ஸோ அப்போவும் நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, இனி வந்து விஜய்க்கும் ரஜினிக்குமான மோதல் வந்து கிடையவே கிடையாது, ஏன்னா ரஜினிகள் நடிக்க மாட்டார் அப்படிங்கும்போது ரஜினிகள் உடல்நலம் தேறி நடிக்க ஆரம்பித்தார். ஸோ அப்பவும் இதே மாதிரி நெகட்டிவ் டாக் வரும்போது ஒரு ஆனந்த விகடன் விருது விழாவில் பார்த்தீங்கன்னா நம்ம super star ரஜினி வந்து ரொம்ப பெருந்தன்மையாக பேசினார். விஜயும் என்ன சொன்னார்னா, எப்பயுமே வந்து கேங்ஸ்டர் படங்களில் வந்து ரஜினி சார் வந்து மாசாவும் காட்டியிருக்காரு, கிளாஸாகவும் நடிச்சிருக்காரு, இது மாதிரி வந்து இப்போ சீரியஸாகவும் நடிச்சிருக்காருன்ட்டு அவருடைய தளபதி, பாட்ஷா, கபாலி படங்களை வச்சு அவர் வந்து புகழ்ந்து பேச ஒரு வழியாக அப்போதைக்கு ரஜினி விஜய் மோதல் வந்து தணிக்கப்பட்டுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த மேடையிலையும் விஜய் ரஜினி புகழ் பாடவே இல்லை, அதற்குரிய வாய்ப்பும் கிடைக்கல. ரெண்டு பேரும் ஒரே மேடையில் வந்து கலந்துக்கும் இல்லை. அதே சமயம் பேரலாக பார்த்தீங்கன்னா ரஜினியோட தொடர் தோல்விகள் ஆரம்பிக்குது. அதாவது Lingaa, Kochadaiiyaan, Kabali, Kaala two point O, Annaatthe, Darbar, இந்த மாதிரி தொடர் தோல்விகள். ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் நடித்த சுமார் படங்கள் கூட ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைந்தது தான் வரலாறு. உதாரணம் சொல்லணும்னா மெர்சல் ஆரம்பித்து அதுக்கு முன்னாடி தெரி, மெர்சல், அதுக்கப்புறம் வந்து சர்க்கார், மாஸ்டர், இப்படி நிறைய விமர்சனங்களால் கழுவி ஊற்றப்பட்ட படங்கள் கூட பார்த்தீங்கன்னா வசூல் ரீதியாக மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு கொண்டாட ஆரம்பிச்சுது. ஸோ விஜய் படம் சுமாராக இருந்தாலும் கூட குடும்ப ரசிகர்கள் வந்து குடும்பம் குடும்பமாக பார்த்து அந்த படத்துக்கான வசூல் கொடுக்குறாங்க. ஸோ இன்னைய தேதிக்கு விஜய் தான் super star அப்படிங்கிற பேச்சு எடுபட ஆரம்பிச்சது. இப்போ இந்த பேச்சுக்கு தான் வாரிசு படத்தோட ஆடியோ லான்ச்சில் நம்ம சுப்ரீம் ஸ்டார் சரத்குமாரும் வாரிசு படத்தோட தயாரிப்பாளர் தில்ராஜும் வந்து அதற்கு வலு சேர்க்க ஆரம்பித்தாங்க. என்னன்னா அந்த மேடையில் கலந்துக்கிட்டு அவங்க பேசுனது அடுத்த சூப்பர் ஸ்டார்லாம் கிடையாது, இன்னைத்த சூப்பர் ஸ்டாரு விஜய் தான் அப்படின்னு சொல்ல ரஜினி ரசிகர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செம்ம கடுப்பு உருவாக ஆரம்பிச்சுது. அதே சமயத்தில் சரி ஆனதாச்சு, விஜய் வந்து பேச வரும்போது எப்பா என்னைக்கா இருந்தாலும் அவர் தான் சூப்பர் ஸ்டாரு, அவர் படங்களை பார்த்து தான் நான் வளர்ந்தேன், இன்னைக்கு என்னுடைய வளர்ச்சி காரணமே அவர் தான், ஸோ இப்போ நான் super star அப்படின்னா அவரை அவமானப்படுத்துற மாதிரி இருக்கும், ஸோ அதெல்லாம் கிடையவே கிடையாது அப்படின்னு ஒரு சம்பிரதாயமாக வச்சு அவர் பேசுவாருன்னு பார்த்தா, ஆனால் அவர் கமுக்கமாக அந்த ஸ்பீச்சை எடுக்கவே இல்லை. அதை ரசிச்சுக்கிட்டு தன்னோட ரசிகர்களுக்கு வந்து கொண்டாட்டமான ஒரு ஸ்பீச்சை கொடுத்துட்டாரு. ஸோ இது ரஜினி ரசிகர்களுக்கு மட்டும் பாதிப்பு ஏற்படுத்தலை, ரஜினியவே ஒரு பாதிப்புக்கு உண்டாக்கிருச்சோ பாதிப்புக்கு உள்ளாக்கிருச்சோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஜெயிலர் படத்தில் ரஜினியோட ஸ்பீச் இருந்துச்சு. குறிப்பாக அந்த படத்தோட ஆடியோ லான்ச்சில், ஜெயிலர் படத்தோட ஆடியோ லான்ச்சில் ரஜினிகள் இந்த காக்கா கழு குட்டி கதையை சொல்லி தான் வந்து கழுகாகவும் தன்னை தொடர்ந்து விரட்டி வர்ற காக்கா விஜய் எனவும் சொல்லியிருந்தார். ஸோ காக்கா ஒரு குறிப்பிட்ட ஹைட்டுக்கு மேலே வராது, ஆனால் கழுகு என்றைக்குமே பறந்துட்டு இருக்கும் அப்படிங்கிற மீனி தான். நிறைய பேர் வந்து அது வந்து நான் விஜயை சொல்லலை அப்படின்னு ரஜினிகள் சொன்னாலும் சரி, மற்றவங்க சொன்னாலும் சரி, ஆனால் அன்னைத்த நிலவரம் வந்து அவர் விஜயை தான் கடுமையாக தாக்கியிருந்தார். இதுதான் உண்மை. அதற்கு காரணம் ஜெயிலர் படத்துக்கான ஓப்பனிங் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான். என்னது ரஜினி படத்துக்கு ஓப்பனிங்கே இல்லையா அப்படின்னா அன்னைக்கு நிலவரம் அதுதான் இருந்துச்சு. ஏன் அப்படின்னா ஜெயிலர் படத்தோட அந்த ஃபர்ஸ்ட் லுக்கில் ஆரம்பிச்சு கிளிம்ஸ் வீடியோல இருந்து எதுவுமே பெருசாக வியூஸ் போல. குறிப்பாக vijay அஜித் படங்களோட அந்த வியூஸை காட்டிலும் ரொம்பவே கம்மி தான். இன்னும் சொல்லப்போனால் அந்த படத்துக்கு ஹைப்பே இல்லை அப்படிங்கிறதா உண்மை. ஸோ அந்த ஹைப்பு உருவாக ஆரம்பிச்சதே ஜெயிலர் படத்தோட ஆடியோ லான்ச்சில் ரஜினியோட அந்த ஸ்பீச் தான். குறிப்பாக விஜயை அட்டாக் பண்ணி அவருடைய அந்த ஸ்பீச்சு எப்படி இருந்துச்சு அப்படின்னா, நான் வந்து ரொம்ப நேர்மையாக இன்னைக்கு வந்து ஒரு பெரிய உயரத்தில் இருக்கேன், ஆனால் vijay அவர்கள் ஃபேக்காக கிட்டத்தட்ட ஐடிங் வச்சு அவர் தான் சூப்பர் ஸ்டார்னு காட்டிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியே ஒரு சிம்பத்தியும் அதில் இருந்துச்சு. ஸோ இதை பார்த்த ரசிகர்களும் சரி பொதுமக்களும் சரி இந்த படத்தை ரஜினிக்கு ஹிட்டு கொடுத்தே ஆகணும்பா அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் மனசார இறங்கினாங்க. உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, எப்படி கமல் அவர்கள் ரொம்ப நாள் கழிச்சு விக்ரம் படம் நடிக்கும்போது அந்த படம் வந்து லோகேஷ் ராஜ் மாதிரி வெற்றிகரமான இயக்கம் அப்படிங்கிற மீறி அப்போதைக்கு அரசியல் அநியாயமாக தோத்தாரே கமல் அப்படிங்கிற சிம்பத்தியும், இத்தனை வருஷம் கமல் ஒரு கடுமையான உழைப்பை சினிமா கொட்டிருக்காரு அப்படிங்கிற விஷயம் சேர்ந்து மக்கள் விக்ரம் படத்தை எப்படி கொண்டாடினாங்களோ எப்படி ஓப்பனிங் கொடுத்தாங்களோ கிட்டத்தட்ட அது மாதிரியான ஓப்பனிங்கை வந்து ஜெயிலர் படத்துக்கு ஏற்படுத்தி கொடுத்தாங்க. ஜெயிலர் படமும் கலவையான விமர்சனம் தான். செகண்ட் ஹாஃப்லாம் உட்காரவே முடியல போர் அப்படின்னாலும் கூட ரஜினிக்காகவே அந்த படத்தை வந்து ரசிகர்கள் கொண்டாட ஆரம்பிச்சாங்க. அந்த படமும் மிகப்பெரிய அளவில் ஹிட் ஆச்சு. ஸோ ஏற்கனவே எதிர்பார்த்த மாதிரி ஜெயிலர் படம் தான் அன்னைய எல்லா வசூலையும் முறியடிச்சு ரெக்கார்ட் நம்பர் ஒன் அப்படிங்கிற பேரை வந்து வாங்குச்சு அப்படின்னு படத்தோட தயாரிப்பும் சன் பிக்சர்ஸ் நிறுவனம் வந்து அறிவிச்சது ஒரு கலெக்ஷனை. நாம எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரியே எப்படியும் ஜெயிலர் படம் எவ்வளோ கலெக்ஷன் ஆச்சோ அதை விட சில கோடிகள் அதிகமாக போட்டு தான் லியோ படத்தை கலெக்ஷனையும் இங்கே சொல்லுவாங்க அப்படின்னு நினச்சோம். கிட்டத்தட்ட அதே தான் உறுதியாச்சு. ஸோ அது கூட பரவாயில்ல, லியோ படத்தோட சக்ஸஸ் மீட்டில் வந்து vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது கேலியாக வந்து ரஜினியோட ஸ்பீச்சை மாற்றிட்டாரு. காக்கா கழுகுன்னு சொல்லி ஒரு ரவுண்ட் அடித்து தனக்கு இதெல்லாம் ஒரு சப்ப மேட்ருப்பா, என்னோட இலக்கே வந்து அரசியல், சிஎம் நாற்காலி தான், சூப்பர் ஸ்டார்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியான ஒரு பதவி அப்படிங்கிற மாதிரியாக தான் ஒரு ஸ்பீச் தான் விஜய்க்கு இருந்துச்சு. ஆனால் இதை ரஜினி அவர்களும் எதிர்பார்த்திருக்க மாட்டார். ஆனால் இப்போது ரஜினி அவர்கள் இது எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே லால் சலாம் படத்தோட ஆடியன்ஸில் நான் விஜயை காக்கான்னு சொல்லவே இல்லை, என்னை கழுகுன்னு சொல்ல, ஜென்ரலாக சொன்னதை வந்து நான் அப்படி சொல்லிட்டு தான் நிறைய பேர் புரிஞ்சுக்கிட்டாங்க. உண்மையாலுமே விஜயோட வளர்ச்சியில் எனக்கு ரொம்பவே சந்தோஷம். நான் வந்து ரொம்ப அக்கறையாக இருக்கிறேன். அவருடைய அரசியல் பிரவேசத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்லாம் சொன்னார். ஸோ ஒரு வழியாக vijay ரசிகர்களும் நம்ம super star rajini ரசிகர்களுமே இந்த ஸ்பீச்சுக்கு அப்புறம் வந்து அமைதியாயிட்டாங்க, சந்தோஷம் ஆயிட்டாங்க. எப்படியோப்பா ஒரு பெரிய மனுஷன் இப்படி ஒரு பெருந்தன்மையான ஸ்பீச்சை கொடுத்துப்பாருன்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லைன்னு vijay ரசிகர்களும் அதுக்கப்புறம் வந்து ரஜினி ரசிகர்களுமே சமாதானம் ஆயிட்டாங்க. ஆனால் இதுலேயும் கூட சில விஷயங்கள் என்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, ரஜினி அவர்கள் இந்த அளவுக்கு இறங்கி வர காரணம் வந்து அவர் கெஸ்டோல் பண்ணியிருக்கிற குறிப்பாக அவருடைய மகள் தான் டைரக்டரு, அந்த லால் சலாம் படத்துக்கு ஓப்பனிங் கிடைக்கணும், அந்த படம் வந்து தோல்வி அடைஞ்சுன்னா தன்னோட இமேஜுக்கு கூட ஒரு மிகப்பெரிய பாதிப்பு வந்துடும். ஸோ அதனால தான் அவர் இறங்கி பேசாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது, இது அவருக்கு ஒன்றும் புதுசு இல்லை அப்படிங்கிற விமர்சனம் இருக்குது. ரஜினியோட ஆரம்ப காலத்துலேருந்தே அவர் எப்பயுமே ஒரு ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணுவார். தன்னுடைய எதிரி பலசாலியாக இருந்தால் அவனை நேரடியாக வீழ்த்த முடியல அப்படின்னா அவனை வந்து நண்பனாக்கிக்குவார். ஸோ நண்பன் ஆனதுக்கப்புறம் அவனுடைய வீரியம் கம்மியாயிரும், ஆட்டோமேட்டிக்காக நாம் வந்து ரேஸில் முந்தலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜியை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுவார். ஸோ கமல் காலத்துலேருந்து அவர் அதான் பண்ணிட்டு இருக்காரு, இப்போவும் அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுறாரு.
குறிப்பாக இந்த லால் சலாம் படத்தோட வெற்றிக்காகத்தான் எப்படி வந்து vijay ரசிகர்கள் ஒரு தனி ஐட்டிங் வச்சு படம் நல்லா கூட கழுவி கழுவி ஊற்றுவாங்க, ரஜினியோட பேரையும் கடுமையாக டேமேஜ் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு இந்த ரம்பா விஷயத்தில். ஸோ அந்த மாதிரியான நெகட்டிவான விஷயங்கள் இந்த படத்தோட ரிலீஸின் போது ஆயிடக்கூடாது அப்படிங்கிறது தான் ரஜினிகளுடைய பேசுகிறதா எல்லாரும் சொல்கிறாங்க. எது உண்மை அப்படின்னு super star rajinikanthுக்கும் thalapathy vijayக்கும் தான் தெரியும். எது எப்படியோ ஒரு பெரிய மனிதர், ஒரு பெரிய உயரம் தொட்டவர் இந்த ஸ்பீச்சை கொடுத்ததை நம்ம பாசிட்டிவாக தான் எடுத்துக்கணும். இனிமேலாவது சோசியல் மீடியாவில் இந்த rajini vijay சண்டை இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய அபிப்பிராயமும்.